ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான மாங்காய் சாதங்க. இது பார்த்தீங்கன்னா நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக தாங்க பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த மேங்கோ சாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் எடுத்தாச்சு. நல்லா கழுவிட்டு இது மேலே இருக்க தோலை இப்போ நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காயில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க தோலை சீவி எடுத்தாச்சு. இது போல் பார்த்தீங்கன்னா சீவி எடுத்துக்கணும். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காய் சீவோம் பார்த்தீங்களா, அதில் வச்சு இப்போ நம்ம மாங்காய் சீவி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய் பார்த்தீங்கன்னா சீவி எடுத்தாச்சு. இது போல் நல்லா சீவி எடுத்துக்கணும். இப்போ அடுத்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்கு. இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் நல்லா பொரிஞ்சுக்கட்டும். இப்போ நல்லா சவந்து வர அளவுக்கு பொரிஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு நீல வாக்கில், அது சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இது நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைப்பில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம சீவி வச்சுருக்க மாங்காயை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு மாங்காய் துருகி எடுத்திருக்கேன். இப்போ இதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை மீடியம் தீ வச்சு விட்டு லைட்டாக அந்த மாங்காயை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ மாங்காயை பார்த்தீங்கன்னா லைட்டாக வதக்கி விட்டாச்சு. இந்த டயத்தில் நம்ம கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டயத்தில் நம்ம அப்படியே சாதத்தை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாதத்தை சேர்த்தாச்சுங்க. நான் பார்த்தீங்கன்னா உப்பு சாதத்திலே போட்டு நான் பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்ததுனால நான் மாங்காய் எல்லாம் வதக்கும்போது உப்பு சேர்க்கலை. நீங்கள் சாதத்தில் உப்பு போடலைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வதக்குறோம் பார்த்தீங்களா நம்ம வெங்காயம் மாங்காய் எல்லாம் அதோடவே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். சாதம் பார்த்தீங்கன்னா ஆறி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், இது நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாங்காய் சாதம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது தொட்டுக்கிறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஊறுகாய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாதாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.